தமிழ் சினிமா செய்தி, kanguvaன்னு ஒரு படம், அது suriya நடிச்சிருக்கார். அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. 1000 கோடியை தாண்டும் முதல் தமிழ் படம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த படத்தை டைரக்டர் சொல்கிறாரு ஞானவேல்ராஜா. அவருக்கு இவருக்கும் சூர்யாவும் சொல்லிக்கிட்டு இருக்கார். suriya தான் இப்போ வட இந்தியாவுக்கு போயிட்டார். அவங்கெல்லாம் தமிழ் நம்ம தமிழ் உணர்வு இல்லாதவர்கள். நான் காலி பண்ணிவிட்டு வட இந்தியாவுக்கு போயிட்டாங்க பணத்துக்காக. ஜோதிகா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ இவர் படம், இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு வேலை இல்லை, இது இல்லைன்னு வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போகிறவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். கோடி கோடியாக பணத்தை சம்பாதிச்சுட்டு வெளி மாநிலத்துக்கு போய் அங்கே போய் குடியேறினாங்கன்னா அவர்களையெல்லாம் மன்னிக்கக்கூடாது, அவருக்கு ஆதரவாகவும் பேசக்கூடாது. ஆனால் ஏன் இதை பேசுகிறோம்னா, உதயநிதி உள்ளவர். kanguva படம் வருது, ஆனால் ரெட் ஜெயண்ட்டுக்கு கொடுக்கல, அவர் தான் கெடுதல் பண்ணுவார்ல. ஏற்கனவே அமரன் படம் ஓடுது. சிவகார்த்திகேயன் அவருக்கு நெருங்கிய நண்பர். அந்த சென்னை ஃப்ளட்டிலெல்லாம் வெள்ளம் வரும்போது 10 லட்சம் வந்து கொடுத்தாரு, நெருங்கிய நண்பர். படம் வந்து ரெட் ஜெயண்ட்டு, இவங்களுக்கு லாபம் வரும். எல்லாத்துக்கும் மேலே அவங்களுடைய அடிமை கமலஹாசன் தான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பாளர். அதனால் என்ன சொல்லிட்டாருன்னா, தியேட்டர் கொடுக்காதன்ட்டார் உதயநிதி. இவங்க போய் போய் இப்போ தியேட்டரில் ரிலீஸ் பண்ண தியேட்டர் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் இது நடிகர் சங்கம்னு ஒன்று வச்சுருப்பான், தென்னிந்திய நடிகர் சங்கம். இதில் இருக்கிறவங்களாம் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன் சொல்ல வேண்டியதானே, எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க, உங்கள் படத்தையே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு ஒரு போராட்டம் பண்ண வேண்டியதானே. எல்லாம் மூச்சு விடலை. அதனால் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் அப்படியே எல்லாருமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி அந்த படத்தில் இதாயிடுச்சு. அந்த அமரன் படத்தில் கடைசி வருமானம் வர்ற வர்ற பண்ணிவிட்டு இன்னுமே எல்லா படமும் என்கிட்ட ரெஜெண்ட்டை கொடுத்தா தான் ரிலீஸ் பண்ண முடியுங்கிற நிலைமையை கொண்டு வந்து விட்டார். நல்ல படமெல்லாம் வந்து படுத்துகிறோம். அதனால் kanguva படத்திற்கு இப்படி ஒரு இது ஏற்பட்டது. நம்ம பரிதாபப்படக்கூடாது. காரணம், அவங்க சூர்யாலாம் அதாவது எப்போவுமே வந்து தமிழர்களுக்கு எதிராக பேசக்கூடியவர். அவர் தமிழ் இதுக்கே எதிராக பேசுவார். அதனால் சூர்யாவுக்கு இதுவும் வேணும். இருந்தாலும் உதயநிதியின் இந்த அடாவடித்தனம் எல்லா படங்களிலும் வரக்கூடாது. அதனால் உதயநிதியை எதிர்த்து தான் நம்ம ஆகணும். உதயநிதிக்கு கடுமையான கண்டனத்தை சொல்கிறோம். எல்லா படங்களையும் வாழ வையுங்கள், அதில் பல தொழிலாளர்களின் வாழ்க்கையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது மழை. இங்கே பார்த்தீங்கன்னா 2 நாளாக சரியான மழை.
அது இதில் உதயநிதி வந்து ஃபோட்டோவை போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. அப்படியே உட்காந்துட்டு ஏதோ பார்க்குறாரு கம்ப்யூட்டரில். கம்ப்யூட்டர் அவருக்கு ஆப்ரேட் பண்ண, மொபைல் ஃபோன் நல்லா பண்ணுவார், கம்ப்யூட்டர்லாம் சரியாக பண்ண தெரியாது. அதை எப்படி பார்க்குறாருன்னு பார்ப்போம். அப்படி பார்க்குறாரு, ஆய்வு செய்கிறார் அப்படின்னு டிவியில் போடுறாங்க. ஒரு உட்காந்து ரொம்ப பொறுப்போடு ஆய்வு செய்கிறார். ஆய்வு செஞ்சுட்டு என்ன சொல்கிறாரு, நேற்று மழை 4 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. ஆனால் எங்குமே தண்ணீர் தேங்கவில்லைங்கிறாரு. அந்த வீடியோவை பாருங்கள்.
சராசரியாக சென்னையில் வந்து 3.60 சென்டிமீட்டர்ஸும், தென் சென்னையில் சராசரியாக 5.5 சென்டிமீட்டர்ஸும், பெருங்குடியில் கொஞ்சம் அதிகமாக 7.35 சென்டிமீட்டர்ஸ் மழையும் பெய்திருக்கிறது. காலை 9:30 மணி வரை எந்த பகுதியிலும் பெருசாக தண்ணீர் தேங்கவில்லை.
அவர் சொல்கிறார் எங்கேயுமே தேங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா மாநகராட்சி ஊழியர் ஒருத்தர் பேசுகிறாரு, எல்லா இடத்துலையும் வெள்ளம் வந்துருச்சு, நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார்.
நேற்று இரவு சரியாக ஒரு 1:30 மணிலேருந்து சரியான மழை, ரோடு ஃபுல்லாக நிறைய தண்ணி போனதால் எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து ஜேஇ அவர்கள் உடனடியாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கார். இதை நீங்கள் அப்புறப்படுத்தி ஆகணும், கிட்ட இருந்து பாருங்கன்னு நாங்களும் அதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்போ மாநகராட்சி ஊழியர் தெரு தெருவாக ரோடு ரோடாக சுற்றுறவங்க சொல்கிறாங்க ஃபுல்லாக தண்ணீர் தேங்குதுன்னு. ஆனால் உதயநிதி வந்து ஒரு ரூமில் உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு எங்கேயுமே தண்ணி தேங்கலை அப்படிங்கிறாரு. மாநகராட்சி ஊழியர் சொல்கிறதையும் பாருங்கள், உதயநிதி என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி எப்படி தேங்குதுன்னு அந்த வீடியோவை பாருங்கள். அந்த தேங்குற தண்ணியை என்ன பண்ணுறாங்க, பம்பு செட்டை வச்சு வெளியேற்றுறாங்க. பம்பு செட்டை வச்சு வெளியேற்றுறதா இருந்தால் எதுக்கு 4000 கோடி செலவு பண்ணீங்க? வடிகால் இதெல்லாம் செலவு பண்ணீங்களே KN நேருவை வச்சு, அது என்னாச்சு? அப்புறம் எதுக்கு நீங்கள் இப்போ 4000 செலவு பண்ணாமையே பம்பு செட்டை வச்சு எடுக்கலாமே? 100 கூத்து. இந்த தேங்குற தண்ணீர் வேளச்சேரியில் நிறைய தேங்குது. வேளச்சேரி மடிப்பாக்கமெல்லாம் ஏரி பகுதி, அங்கே நிறைய தண்ணி தேங்குது. இந்த தண்ணியை பொழுதுபோக்கு பூங்கான்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க, கிண்டி ரேஸ் கோர்ஸ். அது அரசாங்கத்துக்கு வந்துருச்சு. அதில் புத்தி எப்படி போகணும்னா, நல்லவனாக இருந்தால், திறமையானவர்களாக இருந்தால் உங்களுக்கு புத்தி எப்படி போகணும் தெரியுமா? திறமையான முதலமைச்சருக்கு தண்ணி இருக்கிறத ரெண்டுக்கு தான் பயன்படுத்தணும். ஒன்று விவசாயத்துக்கு, இன்னும் ஒன்று குடி தண்ணீருக்கு. அது ரெண்டு முடிஞ்சால் தான் மக்களுடைய மற்ற இதுக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். நல்ல அறிவுள்ள மனிதராக இருந்தால், அறிவுள்ள முதலமைச்சராக இருந்தால் என்ன சொல்லுவார்? ஏய், இவ்வளவு தண்ணியும் ஒன்று விவசாயத்துக்கு போ, இல்லைன்னா மக்கள் குடிநீருக்கு விடு, இல்லை மக்கள் பயணத்துக்கு விடு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவ்வளவு தண்ணி தேங்குது, அந்த தண்ணியை கிண்டி பொழுதுபோக்கு பூங்கால 3 ஏரியை வெட்டி அந்த ஏரியில் போய் தேக்க போகிறாங்களாம். எதுக்குன்னா சும்மா பொழுதுபோக்கு பூங்காவுக்கு. அப்போ எவ்வளவு தண்ணீர் வேஸ்ட்டாகுது. சென்னையில் 5 லட்சம் பேர் இருந்தாங்க. அப்போ 3 ஏரி வெள்ளைக்காரன் உருவாக்கினான். இவர்கள் ஆட்சிக்கு வந்த அரசியல்வாதிகள் இவ்வளவு நாள் இருந்தாங்களே, ஒரு ஏரியாவது நமது அரசியல்வாதிகள் மக்கள் தேவைக்கு மக்கள் குடிநீருக்கு சென்னையில் உருவாக்குனாங்களா?
இருக்கிற ஏரிகளை பூரா பிளாட்டாக போட்டது மட்டும் இல்லாமல் சென்னையில் ஒரு ஏரி சுதந்திரத்துக்கு பின்னாடி உங்க தொடங்கவே இல்லை. எம்ஜிஆர் தான் கிருஷ்ணா நீரை வந்து என்டி ராமராவோட பேசி ஒரு 15 TMC அங்கேருந்து வர்றதை கொண்டு வந்தார். அதற்கப்புறம் எந்த முதலமைச்சரும் அதை செய்யலை. ஜெயலலிதா வரும்போது வீராணத்திலிருந்து தண்ணியை கொண்டு வந்தாங்க. கருணாநிதி 76 வீராணம்னு கொண்டு வந்து ஒருத்தன்ட்ட கான்ட்ராக்டை விட்டு அவன் சிமெண்ட்டு பைப்பெல்லாம் உருவாக்கி முரசொலி கட்டிடத்தை கட்டுறதுக்கு பணம் கொடுன்னு வாங்கி கடைசி வீராணம் திட்டம் தோல்வியாகி அந்த கான்ட்ராக்ட் கருணாநிதி யார்கிட்ட இருந்து முரசொலி பத்திரிகைக்கு கட்டடம் கட்ட பணம் வாங்கினார், அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அப்படி தான் வீராணம் போச்சு. ஜெயலலிதா வந்து ஒரு வீராணம் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. வீராணத்திலேருந்து தண்ணி வந்தது.